ஹலோ வேஸ், ஐம்பது இரவு 10 மணியாவது ஒரு பெண் தனியாக நடந்து வரா. விரிச்சோடைய ஒரு இடம், இருட்டில் ஒரு பெண் வேகமாக நடந்து வரா. அவங்க வேற யாரும் இல்லை, ஐபிஎஸ் அதிகாரி பூஜா சர்மா தான். இப்போ அவங்க வேகமாக நடந்து வந்துருக்காங்க. அதுவும் அவசர அவசரமாக நடக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து தேவைக்காக அவசர அவசரமாக அந்த வழியாக நடந்து வரா. அவருடைய ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கறா. ஆனால் ஸ்கூட்டி ரிப்பரா இருக்கு. இந்த இடத்துல தான் வேகமா அவங்க நடந்து வந்திருக்காங்க. அந்த தனிப்பகுதியில பயங்கரமா ஏதோ சத்தம் கேட்குது. அதுவும் இரவு 10 மணி ஆனதால ஒரே அமைதியா இருக்கு. ஆனாலும் யாரோ 4-5 பேரு பேசி சிரிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. அது வேற எதுவும் இல்ல, நிறைய போலீஸ்காரங்க ஒரே இடத்துல உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. அதுல இன்ஸ்பெக்டர் மல்ஹோத்ரா அவரும் உட்காந்துருக்காரு. அவரை சுத்தி 4-5 கான்ஸ்டபிளும் உட்காந்துருக்காங்க. இப்போ எல்லோருமே தண்ணி அடிச்சுட்டு ஆபச பாட்டு கேட்டுட்டு ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் பூஜா சர்மாவும் அப்படி நடந்து வந்திருக்காங்க. இப்ப அதுல ஒரு போலீஸ்காரர், அது ஒரு பெண்ணு தனியா நடந்து வந்திருக்கா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இதை கேட்டு எல்லோருமே வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. ஏ ரொம்ப அழகான ஒரு பெண்டா அப்படின்னு ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு. இப்பதான் பூஜாவோ கோவப்படுறா. இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் மல்ஹோத்ரா சர்மா கேட்கிறாரு, இந்த நேரத்துல நீ எங்க போற அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்பதான் சொல்றா, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் மருந்து வாங்க போறேன் அப்படின்னு சொல்றா. இப்ப இன்ஸ்பெக்டர் மல்ஹோத்ரா சர்மா நக்கலா பேசி ஏதோ ஆபாசமா பேசுறாரு. இப்ப எல்லா போலீஸ்காரர்களும் சிரிக்கிறாங்க. ஆனா பூஜா சர்மா கோவமா பாக்குறா. இந்த இடத்துல தான் என்ன கோவமா பாக்குற, போகணுமா வேண்டாமா அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்பதான் பூஜா சர்மா எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்க ரொம்ப பேசுறீங்க, நீங்க சீருடை அணிஞ்சிட்டு நீங்களே சட்டத்தை மீறலாமா அப்படின்னு அவ கேக்குறா. இப்படி பொது இடத்துல மது அருந்த கூடாதுன்னு சட்டம் இருக்கு, நீங்களே இப்படி பண்ணா பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அவ கேக்குறா. இப்பதான் நீ என்ன ரொம்ப பேசுற, நீ பெரிய இவளா அப்படின்னு அவர் கேக்குறாரு. இந்த இடத்துல தான் அவ கோபமா வரா, மேடம் கோவப்படுறாங்க அப்படின்னு நக்கல் அடிக்கிறாரு. எல்லோரும் சிரிக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ரொம்ப எல்லை மீறி போறீங்க, சட்டத்தை மீறுறீங்க அப்படின்னு அவ சொல்றா. இந்த சீருடை இருக்கிறது எதுக்காக அப்படின்னு அவ கேக்குறா. இப்ப எல்லோருமே சிரிக்கிறாங்க. இப்ப மல்ஹோத்ரா ஆபசமா பேசி அவங்களோட கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்சோடனே கையை விடுங்க அப்படின்னு உதறிட்டு பக்கத்துல ஒரு பாட்டில் இருக்கு, அந்த பாட்டில உடைச்சி கிட்ட வராதீங்க, வந்தீங்கன்னா நான் கொன்றுவேன் அப்படின்னு அவன் சொல்றா. இன்ஸ்பெக்டர் கிட்ட வராரு, பாட்டில் நிட்டுறாங்க. இன்ஸ்பெக்டர் கையில பட்டுருது. கோவப்பட்டு பூஜா சர்மாவை ஒரு அறையும் அரைஞ்சிடறாரு. இப்ப அவள் பலத்த அடி விழுது. அவளுக்கு ஒரு நிமிஷம் கின்னுன்னு இருக்கு. இந்த நேரத்திலையும் நம்ம யாரும் சொல்லிடலாமா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனாலும் நமக்கே இந்த கதினா பொதுமக்களுக்கு என்ன மாதிரி கதி ஏற்படும், இந்த விஷயத்த கண்டிப்பா நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு மனதுக்குள்ளே யோசிச்சுட்டு அமைதியா வந்திருக்காங்க. இந்த நேரத்துல அவங்கள்ட்ட தப்பிக்கணும் அப்படின்னு, ஏன்னா இது சரியான நேரம், இந்த நேரத்துல எதுனாலும் நடக்கலாம், இவங்கள்ட்ட முதல்ல நம்ம தப்பிச்சு போகணும் அப்படின்னு அந்த போலீஸ்காரிடமிருந்து தப்பிச்சு பூஜா ஓடுறாங்க. பின்னாடி துரத்தி வராங்க. கொஞ்சம் தூரத்துல அவங்கள விட்டு விலகி போயிடுறாங்க. இப்ப வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அந்த போலீஸ்காரன் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் பூஜா மனசுல கேட்டுக்கிட்டே இருக்கு. இவங்களை சும்மா விடக்கூடாது, ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் அவருடைய தோழி ரேஷ்மா. இப்ப ரேஷ்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும், இதை நீ செய்வியா அப்படின்னும் அவங்க கேட்கறாங்க. கண்டிப்பா நான் செய்யறேன் அப்படின்னும் ரேஷ்மா சொல்றாங்க. இந்த இடத்துல தான் எல்லா திட்டத்தையும் ரேஷ்மாவோட சொல்றாங்க. இப்ப மறுநாள் ஆகுது. அதே மாதிரி இரவு ரேஷ்மா வெள்ளை சுடிதார் அணிஞ்சு அழகா வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அதே போலீசார் அங்க உட்கார்ந்துருக்காங்க. அதே மாதிரி மது அருந்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் பூஜா சர்மா மொபைல்ல வீடியோ வந்துருக்காங்க. ரேஷ்மா அங்கேருந்து வந்துட்டு இருக்கா.
இந்த இடத்துல ஒரு போலீஸ்காரர், எல்லோரும் அங்க பாருங்க ஒரு அழகான பெண்ணு வந்துருக்கு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்பதான் எல்லோருமே ஆஹா இன்னைக்கு ரொம்ப நமக்கு அதிர்ஷ்டம், நேற்று வந்த மாதிரியே இன்னைக்கு ஒரு அழகான பொண்ணு வந்துட்டாடா அப்படின்னு எல்லோரும் ஏந்திரிக்கிறாங்க. இப்ப எல்லோரும் ஏந்திரிச்சு பக்கத்துல வராங்க. ஆனா ரேஷ்மாவோ ரொம்ப பயந்த மாதிரி நடிக்கிறா. ஒரு போலீஸ்காரங்க இந்த மாதிரி பண்ணலாமா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னும் அவ கேட்கிறா. ஓ இவங்களும் சட்டம் பேசுறாங்க அப்படின்னு அவங்க பக்கத்துல வராங்க. ரேஷ்மாவோட கையை பிடிக்கிறாங்க. ஆனா ரேஷ்மா கையை உதறிட்டு வேகமா அவங்கள்ட்ட இருந்து ஓடி போறா. இது அனைத்துமே பூஜா சர்மா வீடியோ வந்து எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்துட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. மறுநாள் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு எஸ்பியை சந்திக்கிறாங்க. எஸ்பியிடம் இந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இப்ப எஸ்பியும் அதெல்லாம் கேட்டுட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. இவங்களை சும்மா விடக்கூடாது, நீ செஞ்சிருக்கிறது சரியான ஒரு வேலையை செஞ்சிருக்க, ஒரு போலீஸ்காரர்களே இந்த மாதிரி செஞ்சா சாதாரண குடிமக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னும் அவர் சொல்றா. ஒரு அதிகாரத்துல இருக்க எனக்கே இந்த கதினா சாதாரண குடிமக்களோட நிலைமை என்னன்னு நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னும் அவர் சொல்றா. இந்த நேரத்துல எஸ்பியும் சரிம்மா, இதுக்கு சரியான வலுவான ஆதாரம் வேணும், நமக்குள்ளேயே ஒரு ஆளை ஏற்படுத்தி இந்த மாதிரி இது ஆதாரத்தை கொடுத்தோம்னா இதை வந்து அரசு ஏத்துக்காது, நம்ம வலுவான ஆதாரம் கொடுக்கணும், பொதுமக்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த நேரத்தில் பூஜாவோ சலிக்கல, சரின்ட்டு நேராக வீட்டுக்கு போறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள நிறைய மக்களை கூப்பிட்டு இந்த வீடியோவை போட்டு கட்டி பேசுறாங்க. அப்ப அந்த மக்கள் எல்லாமே கொதிச்சு எழுதுறாங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது, உனக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் கேளு, நான் கண்டிப்பா தரேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த நேரத்தில் தான் அதுல ஒரு 2 அழகான பெண்கள் தேர்ந்தெடுத்து அன்னை இரவு அவங்க அனுப்புறாங்க. அப்ப அதே போலயே பூஜா சர்மாவும் வீடியோ எடுத்திருக்காங்க. 2 பெண்கள் நடந்து வந்திருக்காங்க. இந்த நேரத்துல அதே போல போலீஸ்காரங்க எல்லாமே மது இருந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே மொத்தமா வந்து வீடியோ எடுக்கிறா. அவங்கள்ட்டயே வந்து அவங்க வம்பிழுக்கிறாங்க, எங்களை விட்டுடு அப்படின்ட்டு அவங்களும் கையை உதறிட்டு ஓடிடுறாங்க. மொத்தமா அதாவது சாதாரண மக்கள்ல இருந்து அதிகாரிங்க வரையும் இவங்க எல்லோருமே இந்த மாதிரி தான் பண்றாங்க. எத்தனை பெண்களிடம் இந்த மாதிரி நாசப்படுத்துவாங்கன்னு தெரியல, இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு அவங்க பேசிக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் டிஎஸ்பியும் எல்லா ஆதாரத்தையும் பாக்குறாரு. இப்ப நாளைக்கு நம்ம டிஎம் மேடத்துல பேசுவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த நேரத்துல அன்றிரவும் அவங்க எப்படிலாம் மது அருந்துறாங்க அப்படின்றத மது அருந்ததை முழு வீடியோவும் வந்து எடுக்கிறாங்க. இந்த நேரத்துல மறுநாள் டிஎம் மேடத்திட்ட அவங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்க. டிஎம் மேடமும் அங்கிருந்து வந்து பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்து ஒரு நிமிஷம் உறைஞ்சு போறாங்க. இப்படி நம்ம துறையிலேயே அதிகாரிங்க இந்த மாதிரி பண்ணா காவல்துறைக்கே பெரிய அசிங்கம், பெரிய ஒரு கரப்படைஞ்சிச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த நேரத்துல டிஎம் மேடம் ஒரு பெரிய ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்ல எல்லோருமே கலந்துக்கிறாங்க. அதாவது பெரிய அதிகாரிகள் அத்தனை பேரும் கலந்துக்கிறாங்க. இப்ப அது மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்கள், நியூஸ் பேப்பர்ல இருந்து டிவி வரலையும் அத்தனை பத்திரிகையாளர்களும் அங்க இருக்காங்க. இப்ப அனைத்துமே வீடியோல நேரில் ஒளிபரப்பப்படுது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, அந்த விஷயத்தை நாங்க வெளியில கொண்டு வர போறோம் அப்படின்னு அவங்க வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க, சொல்லிருந்தாங்க. இதனால பத்திரிகையாளர்களும் குவிஞ்சிருக்காங்க. இப்ப அவங்க எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் பூஜா சர்மா நடந்த அத்தனை விஷயங்களையும் எடுத்து சொல்றாங்க. அதாவது நான் முதல் முதல்ல அந்த இடத்துக்கு போனேன், என்ன அவங்க அசிங்கப்படுத்தினாங்க, அது மட்டும் இல்லாம என்ன பாலியல் பலாத்காரம் பண்ண வந்தாங்க. அவங்களிடமிருந்து நான் தப்பிச்சு ஓடினேன். அது மட்டும் கிடையாது, என்னை அசிங்க அசிங்கமாக திட்டினாங்க. அதுக்கு பிறகு அனைத்து வீடியோ ஆதாரத்தையும் அவங்க வெளியிடுறாங்க. இதை பார்த்து அவங்க எல்லோருமே கொந்தளிச்சு போறாங்க. டிஎம் மேடம் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போறாங்க. இவங்களை உடனடியாக இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே அவங்கள கைது செய்ய உத்தரவிடுறாங்க. மல்ஹோத்ரா சர்மாவையும் உடனடியாக கைது பண்றாங்க. கைது பண்ணி அழைச்சிட்டு வராங்க. அவரிடம் விசாரணை நடத்தப்படுது. விசாரணையில் நான் எதுவுமே பண்ணல, இது அத்தனையும் பொய் அப்படின்னும் அவர் சொல்றாரு. ஆனாலும் அந்த நேரத்தில் பூஜா சர்மா அங்க வந்து, நீ பண்ண அத்தனை விஷயங்களையும் நான் வீடியோ ஆதாரத்தோட நான் வந்து எடுத்திருக்கேன், இவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயங்களை பண்றீங்களே, நீங்களாம் மனிதர்களே இல்லை, உங்கெல்லாம் மிருக லிஸ்ட்ல தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட போயிடுறாங்க. இந்த நேரத்தில் தான் இன்ஸ்பெக்டர் மல்ஹோத்ரா மற்றும் கான்ஸ்டபிள் அனைவரையுமே கைது செஞ்சு சிறையில் இருந்து அடைக்கிறாங்க. இப்ப இந்த செய்தி அந்த நகரம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுது. நியூஸ்ல இருந்து பட்டி தொட்டியெல்லாம் இந்த செய்தி பரவுது. அவங்கள நிரந்தரமா பணி நீக்கம் செஞ்சு அவங்க உத்தரவிடுறாங்க. இப்ப பூஜா சர்மாவை பார்த்து எல்லோருமே பெரிய பெரிய அதிகாரிகள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறேன். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.